அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே உள்ளபடியே மனதார மகிழ்ச்சியை கொடுக்கிறது. ரம்மியமான இந்த சூழலிலே கர்த்தர் வாய்க்க பண்ணின அந்த தயவுள்ள காலங்களுக்காக கர்த்தரை துதிக்கிறேன், நான் ஸ்தோத்தரிக்கிறேன். இப்பொழுது இந்த நாளில் ஒரு வேத வசனத்தை நாம் பார்ப்போம். அது சங்கீதங்களின் புத்தகம் 32ஆம் சங்கீதம், சங்கீதம் 32ஆம் சங்கீதம் அதன் 8ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். வேதத்திலே தேவ ஆலோசனையை பெற்ற அநேகர் ஏற்றுக்கொண்டவர்களும் உண்டு, அதை புறம் தள்ளினவர்களும் உண்டு. வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களையும் படைத்த தேவாதி தேவன் ஒரு மனிதனிற்கு ஆலோசனை கொடுப்பதற்கு எவ்வளவு அதிகமாக ஆசைப்படுகிறார், கர்த்தர் வாஞ்சிக்கிறார் என்பதை வேதத்தில் சில பரிசுத்தவான்களை பார்க்கலாம். ஏசாயா தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 48ஆம் அதிகாரத்திலே 17ஆம் வசனத்திலே ஏசாயா 48:17 இப்படியாக எழுதியிருக்கிறது. இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. பிரயோஜனம் இல்லாததை கர்த்தர் போதிக்க மாட்டார். நமக்கு இன்னது தேவை என்பதை பரமபிதா அறிந்திருக்கிறார். நம்முடைய தேவைகளை அறிந்து, காலங்களை அறிந்து, சூழ்நிலைகளை அறிந்து நேர்த்தியாய் நம்மை நடத்துகிற ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை முதல்ல நம்ம விசுவாசிக்க வேண்டும். வேதத்தில் முதல் ஆலோசனை பெற்ற மனிதன் புறந்தள்ளினான், காயின். எனக்கு ரொம்ப ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு காரியம், ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் நாம் வாசிக்கும்போது காயினோடு ஆண்டவர் பேசுகிறார், நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ? இன்னைக்கு ஆபேல் அங்கீகரிக்கப்பட்டான், ஒருவேளை நன்மை செய்தால் காயினும் அங்கீகரிக்கப்பட்டிருப்பான். இந்த காலை நேரத்தில் நான் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும்போது ஒரு காரியங்களை நினைவுபடுத்த விரும்புகிறேன். தேவ ஆலோசனை இன்றைக்கு நம்மிடத்தில் அநேக நேரங்களில் வரும்போது காயினை போல தான் ஏற்றுக்கொள்வதற்கு மறுக்கிறோம். சில இடங்களில் தேவன் பொறுமையாக இருக்க சொல்லலாம், சில இடங்களில் காத்திருக்க சொல்லலாம். ஏன் இத்தனை காலம் தாமதம் என்று சொல்லி சில நேரங்களில் நாம் அவசரப்பட்டு சில காரியங்களை செய்வதனாலே நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பார்க்க முடியலை. வேதத்தில் கர்த்தருடைய ஆலோசனைப்படி நடந்தால் நிறைய பரிசுத்தவான்கள் நமக்கு தெரியும்.
ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, மோசே, தாவீது போன்றவர்கள் தேவ ஆலோசனைக்கு ரொம்ப கருத்தாக செவி கொடுத்தாங்க. அவர்கள் எங்கேனும் தவறி இருந்தால் கூட கர்த்தர் சிட்சித்து அவர்களை தம்முடைய நேர்பாதையில் நடத்துகிறார். போகட்டும், இந்த நேரத்தில் இந்த 32ஆம் சங்கீதத்தில் ஒரு வார்த்தை, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்னு சொன்ன ஆண்டவர் அதற்கு அடுத்து கீழே எப்படிப்பட்ட சூழ்நிலை உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும், இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக அங்கே எழுதுகிறார். 9ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டால் ஒழிய உன் கிட்ட சேராத புத்தி இல்லாத குதிரை போலவும் கோவேறு கழுதை போலவும் இருக்க வேண்டாம். துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். இந்த வேத வசனங்களை நாம் பார்க்கும்போது கர்த்தர் நம்மை போதிக்க வேண்டும் என்றால் நம்ம வாய் கட்டப்பட வேண்டும். நான் எதனாலும் பேசுவேன், எதனாலும் செய்வேன், ஆண்டவரும் என்னை போதிக்கணும் நடத்தணும்னா நம்ம மனம் விரும்புகிறபடி செய்வது தேவ சித்தமாக இருக்காது. வேதத்துக்கு அது முற்றிலும் புறம்பானது. கர்த்தர் என்னை போதிக்க வேண்டும் என்றால் முதல்ல என் நாவை காத்துக்கணும், என் வாயை காத்துக்கணும். வாய் ரொம்ப மோசமான ஒரு காரியம். யாக்கோபு எழுதின நிருபத்தில் இந்த வாயை குறித்து நாம் வாசிக்கிறோம். யாக்கோபு எழுதின நிருபம், யாக்கோபு எழுதின நிருபத்திலே அழகாக இந்த வாயை குறித்து அவர் அழுத்தமாக திருத்தமாக எழுதுகிறார். நான் வாசிக்கிறேன். யாக்கோபு 3ஆம் அதிகாரம். நாவு நெருப்புதான், அது அநீதி நிறைந்த உலகம். நாவு நெருப்பு, அது அநீதி நிறைந்த உலகம். நீதி அநீதி அப்படின்னு பார்த்தா அநேக நேரங்கள் நம்முடைய நாவில் தேவன் விரும்பாத அநீதியான வார்த்தைகள் தான் வருது. வேதத்தில் இன்னொரு வசனம் இருக்கிறது, மனுஷன் பேசும் வீணான வார்த்தைகளுக்கு நியாய தீர்ப்பு நாட்களில் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உதாரணத்திற்கு தீத்துல பவுல் எழுதும்போது தீத்துக்கு ஒரு புத்திமதி சொல்வார். என்ன சொல்லுவார்? 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, புத்தியீனமான தர்க்கங்களையும் வம்ச வரலாறுகளையும் சண்டைகளையும் நியாயப்பிரமாணத்தை குறித்து உண்டாகிற வாக்குவாதங்களையும் விட்டு விலகுங்கள், அவைகள் அப்ரோஜனமும் வீணுமா இருக்கும். புத்தியீனமான தர்க்கம், வம்ச வரலாறு, கட்டுக்கதை, நான், என் குலம், என் கோத்திரம், என் படிப்பு, என் பெருமை, என் புகழ், என்னை பற்றி 4 பேர் சொல்லணும்னு சொல்லி நம்ம நிறைய நேரங்களில் நம்மை பற்றி அறிமுகப்படுத்துகிறோம். வேதத்தில் பரிசுத்தவான்களாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆபிரகாமை பற்றி பார்வோனுக்கு கர்த்தர் தான் அவனை புகழ்ந்து பேசுகிறார் பார்வோனிடத்தில். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ரொம்ப அற்புதமாக நிறைய காரியங்களை பார்க்கலாம். யாக்கோபுடைய சம்பவங்களை வாசிக்கும் பொழுது லாபானிடத்தில் யாக்கோபுக்காக கர்த்தர் வழக்காடுகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் ஒன்று யோசிச்சு கொள்ளுங்க, உங்களுக்காக நீங்கள் பேச போறீங்களா, கர்த்தர் பேச போறாரா? நான் அந்த நாக்கை வச்சு அநீதியான காரியங்களை பேசுகிறேன்னா, இல்லை கர்த்தர் விரும்புகிறபடி நான் காத்திருக்கிறேனா? இந்த நாவு என்ன பண்ணுதான்? அநீதி நிறைந்த உலகமான இந்த நாவு நம்முடைய அவயங்களில் நாவானது முழுவதையும் கறைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொளுத்துகிறதா இருக்கிறது. நம்ம ஆயுள் காலத்தையே அது குறைச்சி போட்டது நாக்கு. கர்த்தர் போதிக்கணும்னு நினச்சா முதல்ல நாக்கை கண்ட்ரோல் பண்ணணும். அதுன்னு சொல்லுது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்னு சொல்லுகிற ஆண்டவர், உன் நாவை காத்துக்கப்பா, உன் நாவை காத்துக்க. உன் நாக்கை காத்துக்கும் போது நான் உனக்கு போதிப்பேன். சொற்களின் மிகுதினால் பாவம் இல்லாமற் போகாது. மனுஷன் பேசும் வீணான வார்த்தைகளுக்கு நியாயத்தீர்ப்பு நாட்களில் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நன்மையும் தீமையும் நாவின் அதிகாரத்தில் இருக்குது. ஜீவனமானாலும் சரி மரணமானாலும் சரி நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. உங்கள் நாக்கை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்க? சபித்தலும் துதித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படல் ஆகாது. தித்திப்பும் கசப்பும் ஒரே நாக்கிலிருந்து வராது. நீங்கள் உங்கள் நாக்கில் என்ன பேசுகிறீங்க, என்ன பேசுகிறீங்க? மனிதர்களை சபிக்கிற நாவாக இருக்கக்கூடாது, மற்றவர்களை ஆசீர்வதிக்கிற நாவாக இருக்க வேண்டும். ஒன்று பேதுருவின் புத்தகம் 3ஆம் அதிகாரத்திலே, ஒன்று பேதுருவின் புத்தகம் 3ஆம் அதிகாரத்திலே 9ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். தீமைக்கு தீமையையும் உதாசீனத்திற்கு உதாசீனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். நான் எதுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறேன்? தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்கிறதுக்கு நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். ஆனால் நான் தீமைக்கு தீமையை நாக்கு செய்தா, ஒருவேளை உங்கள் பிள்ளைகளை சிலர் குற்றப்படுத்தலாம், உங்கள் வேலை ஸ்தலத்தில் சிலரை உங்களை நெருக்கலாம், ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் பலர் கேலி பேச்சு பேசலாம். நீங்கள் தீமைக்கு தீமையே செய்யாதீங்க. ஒன்று புரிந்து கொள்ளுங்க, நான் என் வாழ்க்கையில் கற்றுக்கொண்டது, மனிதனிடத்தில் நம்மை பற்றி சொல்லி புரிய வைக்கவே முடியாது. கர்த்தர் நமக்காக வழக்காடுவார். இந்த நாளில் மனிதர்களிடத்தில் நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்ம சுயநீதியை மனுஷன்ட்ட பேச வேண்டாம். கர்த்தரை புகழுங்க, கர்த்தரை பாடுங்க, கர்த்தரை ஆராதிங்க. இந்த நாவு யாரையும் சபிக்க வேண்டாம். இந்த நாவு யாரையும் தூசிக்க வேண்டாம். இந்த நாவு யாரையும் காயப்படுத்த வேண்டாம். கர்த்தரை பார்ப்போம். கூடுமானால் பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகள் நம்ம அதிகமாக பேசுவோம். கர்த்தர் நம்மை போதித்து நடத்துவார். ஏசாயால வாசித்தோமே, பிரயோஜனமாக இருக்கிறத கர்த்தர் போதிப்பாராம். பிரயோஜனமாக இருக்கிறத கர்த்தர் போதிப்பாராம். இந்த நேரத்தில் ஆண்டவர் போதிக்க வேண்டும் என்றால் முழுமையாக உங்களை ஒப்பு கொடுங்க, முழுமையாக ஒப்பு கொடுங்க. வேதத்தில் நான் அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு பரிசுத்தவான் ஆபிரகாமை குறித்து பார்த்தா கர்த்தர் எவ்வளவாய் அழகாய் போதித்து நடத்தினார். அவனுடைய தவறுகளையும் அவ்வப்போது சுட்டி காட்டி ஆபிரகாமை சரி செய்து அவனை நேர்பாதையில் நடத்தினது போல உங்களையும் என்னையும் நேர்பாதையில் நடத்த கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். இந்த நேரத்தில் உங்களை மனதார கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை போதிப்பார், கர்த்தர் உங்களை நடத்துவார், கர்த்தர் உங்களை உயர்த்துவார், உங்கள் பிள்ளைகளை வாழ்க்கையை செழிக்க பண்ணுவார். ஆண்டவருடைய ஆலோசனைகளுக்கு செவி கொடுங்க. அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயல்களில் மகத்துவம் உள்ளவர். அவருடைய ஆலோசனைக்கு முழுமையாக உங்கள் வாழ்க்கை ஒப்பு கொடுங்க. 99% இல்லை, 100க்கு 100 உங்கள் வாழ்க்கை, வேலை, ஊழியம், தொழில். சில ஊழியக்காரங்க இதை பார்க்குறீங்க, எனக்கு நல்லா தெரியும்.
அவர்களும் நான் ஒன்று சொல்லுவேன், ஒருவருடைய தரிசனம், ஒரு ஊழியருடைய தரிசனம் நம்ம வாழ்க்கையில் அபியாசப்படுத்தக்கூடாது. கர்த்தர் நமக்கு தருகிற தரிசனத்தின்படி நம்ம ஓட வேண்டும். கர்த்தர் நம்முடைய ஊழியத்தை கொடுத்துருக்கிற என்ன ஆலோசனை, நம்முடைய குடும்பத்தை கொடுத்துருக்கிற என்ன ஆலோசனை, தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது நேர்த்தியாய் நடத்துகிறதற்கு ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். மனதார நாம் நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை நடத்த கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? ஒரு நிமிடம் அப்படியே கண்களை மூடி தேவ சமூகத்தில், தகப்பனே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம், உம்மை நாங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இந்த நேரத்திலும் கர்த்தருடைய வார்த்தையை கவனத்தோடு கூட கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் துதிக்கிறேன். அவருடைய தொழில், வேலை, ஊழியம், இவருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பகுதியிலையும் கர்த்தருடைய ஆலோசனை இருக்கட்டும், கர்த்தருடைய ஆலோசனை இருக்கட்டும். கர்த்தரை நம்பி நன்மை செய்யட்டும், கர்த்தரையே நம்பி இருக்கட்டும். அதற்கு தங்களுடைய நாவை காத்துக்கொள்ள அவர்கள் அர்ப்பணிக்கட்டும். கர்த்தர் மகிமையடைங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.